ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல ஒரு குட்டி நரி வாழ்ந்து வந்துச்சாம். பாவம், அன்னைக்கு அந்த நரிக்கு பயங்கரமான பசியாம். நரி சொல்லுதாம், ஐயோ வயிறு பசிக்குதே பசிக்குதே, யாராச்சும் சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு கத்திச்சாம். நரி சும்மா இருக்குமா? சாப்பாடு தேட ஆரம்பிச்சுதாம். மரத்துக்கு பின்னாடி பார்த்ததாம், ம்ஹூம் இல்ல. புதருக்குள்ள பார்த்ததாம், ம்ஹூம் அங்கேயும் இல்ல. காடு முழுக்க தேடியும் சாப்பிட ஒண்ணுமே கிடைக்கலையாம். திடீர்னு நரி கண்ணுல ஒரு சூப்பரான விஷயம் பட்டுச்சாம். குட்டீஸ் அங்கேயே பாருங்க, ஆஹா ஒரு பெரிய திராட்சை தோட்டம், கொத்து கொத்தா குண்டு குண்டா கருப்பு திராட்சை தொங்குது. அதை பார்த்த உடனே நரிக்கு நாக்குல எச்சில் ஊறிச்சான். நரி சொல்லுதான், ஆஹா பார்க்கவே ஜூசியா இருக்கு, இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். நரி மெதுவா அந்த திராட்சை கொத்துக்கு கீழே போய் நின்னுச்சான். கண்ணை மூடி 1 2 3 சொல்லிட்டு ஹப்னு ஒரு குதி குதிச்சுதான். ஆனா எட்டவே இல்லையாம். ஐயையோ எட்டலையே. நரி பாவம் தொப்புன்னு கீழே விழுந்துருச்சு. ஆனா நம்ம நரி விடுமா, இந்த தடவை கண்டிப்பா புடிச்சிருவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் பின்னாடி போச்சான். வேகமா ஓடி வந்து இன்னும் உயரமா ஹாப் டப்பான்னு குதிச்சுதான். சோகமாக, சே இந்த தடவையும் எட்டல, திராட்சை ரொம்ப உயரத்துல இருக்கு. நரிக்கு நல்லா மூச்சு வாங்கிடுச்சான். அப்பா முடியலடா சாமின்னு உட்கார்ந்துருச்சான். நரிக்கு ஒரே கோபம் வந்துருச்சு, தன்னால பறிக்க முடியலையேங்கிற வருத்தம். உடனே அந்த நரி என்ன சொல்லுச்சு தெரியுமா? நரி அலட்சியமாக, சீச்சி எனக்கு இந்த திராட்சை பழமே வேண்டாம், இது பார்க்கத்தான் அழகா இருக்கு, ஆனா கண்டிப்பா புளிக்கும், எனக்கு இந்த புளிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுச்சான். பாத்தீங்களா குட்டீஸ், தனக்கு கிடைக்கலங்கிறதால அந்த திராட்சை பழத்தை குறை சொல்லிட்டு போகுது அந்த நரி. நாமளும் சில சமயம் நமக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா அது நல்லாவே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? அது தப்பு. முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய் பாய் குட்டீஸ்.